ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TNTET paper-1 நியமன தேர்வுக்கான மேக்ஸ் கொஷின் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷின் பார்க்கலாம். P plus Q into P square minus PQ plus Q square என்பது dash. Option A P square plus Q square, option B P plus Q the whole square, option C P minus Q the whole square, option D PQ plus Q cube. ஓகேங்களா? இது எப்படி ஆன்சர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த சம்மை நீங்கள் அப்படியே எழுதிக்கோங்க. P plus Q into P square minus PQ plus Q square இப்படி எழுதிக்கிட்டு அடுத்து என்ன செய்யணும்னா அந்த பி எடுத்துகிட்டு போயிட்டு எல்லா லெட்டர்ஸ் கூடயும் இங்கே பெருக்கணும். பக்கத்தில் இருக்கிற இன்னொரு ப்ராக்கெட்டில் அதை பெருக்கி நீங்கள் அப்படியே போட்டுக்க வேண்டியதான். இந்த பி கூட இந்த பி ஸ்கொயர் பெருக்குள்ளார பி கியூப் கிடைக்கும். அடுத்து பி எடுத்துகிட்டு போயிட்டு மைனஸ் பி இன்ட்டு கியூ இது கூட பெருக்குள்ளார இங்கே ஒரு பி இங்கேருந்து ஒரு பி வரக்குள்ளார பி ஸ்கொயர் இன்ட்டு கியூ, அப்போ மைனஸ் முன்னாடி வரும். அடுத்து பி எடுத்துகிட்டு போயிட்டு இந்த கியூ ஸ்கொயர் கூட பெருக்குனா plus P into Q square வரும். அடுத்து கியூ எடுத்துகிட்டு போய் இந்த பி ஸ்கொயர் கூட பெருக்கணும். இப்படி பெருக்குங்க. P into Q into P square, அப்போ பி ஸ்கொயர் இன்ட்டு கியூ கிடைக்கும். அடுத்து கியூவை கொண்டு போயிட்டு பி கியூ கூட பெருக்கணும். அந்த மைனஸ் வந்துடும். Minus P into Q square plus Q கொண்டு போய் கியூ ஸ்கொயர் கூட பெருக்கணும் கியூ பவர் கியூப். அடுத்தது இது எதெல்லாம் கேன்சல் பண்ணுமோ அது கேன்சல் பண்ணிக்கலாம். பாருங்கள், minus P square into Q இருக்குது. இதில் அடுத்து பி ஸ்கொயர் கியூ இதோ இருக்குது பாருங்கள். இது மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. அப்போ இதுவும் இதுவும் கேன்சல் பண்ணிடலாம். அடுத்து P into Q square minus P into Q square, இங்கே இப்போ மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. அப்போ இதுவும் கேன்சல் பண்ணலாம், ஜீரோ ஆகிடும். மீதி என்ன தான் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி கியூப் கியூ கியூப், நடுவில் ஒரு ப்ளஸ் இருக்குது, அவ்வளோதான். P cube plus Q cube. இப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். அப்படியே பெருக்க வேண்டியதான், இங்கேருந்து இதை பெருக்க வேண்டியதான். ஓகேங்களா? ஒவ்வொரு லெட்டர் எடுத்துகிட்டு போய்ட்டு ஒவ்வொரு லெட்டர் கூட பெருக்கணும். அந்த சிம்பிள் கரெக்டாக போட்டுடணும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். 2 3 x 12 என்ற எண்களை அதே வரிசையில் பயன்படுத்தி அமையும் விகிதங்கள் விகித சமம் எனில் எக்ஸ் ஈக்குவல் டு என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த எக்ஸோட வேல்யூ அவங்க கேட்டிருக்காங்க. இந்த எண்கள்லாம் வந்து ஒரே வரிசையில் பயன்படுத்தி அமையும் விகிதங்கள்னு சொல்லிட்டாங்க. இவங்க எல்லாம் விகித சமம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அப்போ இதில் ரெண்டு ரெண்டு உறுப்புகளை எடுத்துகிட்டு விகித சமம்னு சொல்லணும். முதல்ல 4 உறுப்புகளும் விகிதம் எடுத்துகிட்டு அடுத்து விகித சமம் சொல்கிறதுக்கு ரெண்டு ரெண்டு உறுப்பாக தனியாக அப்படி பிரிச்சுக்கணும். 2:3 விகித சமம் x is to 12. இப்போ 2:3 இது நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா ரேஷியோவில் இருந்துச்சுன்னா அது எப்படி எழுதுவோம் அப்படின்னா டிவைடில் எழுதிக்கணும். 2/3 அப்படின்னு எழுதணும். அதே மாதிரி x is to 12 x by 12 இப்படி எழுதலாம். ஓகேங்களா? அப்போ நடுவில் விகித சமம் இருந்தாலும் இந்த 4 டாட் வச்சாலும் சரி விகித சமத்தை விகித சமம்னு சொல்லலாம். இந்த 4 புள்ளி வச்சு சொல்லலாம், ஈக்குவல் டுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? இந்த ரெண்டு ரேஷியோ வந்து ஈக்குவல் அப்படின்னு தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் எக்ஸோட வேல்யூ கேட்டிருக்காங்க. இது எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா 2:3 2/3ன்னு எழுதிட்டு இந்த விகித சமத்துக்கு ஈக்குவல்னு போட்டுக்கிறோம். x is to 12 x by 12ன்னு எழுதிக்கிறோம். அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா அப்படியே கிராஸ் மல்டிப்ளை தான். இந்த 12 இந்த 2 கூட இங்கே பெருக்குங்க, இந்த 3 அப்படியே வச்சுக்கோங்க. இந்த எக்ஸ் மட்டும் நம்மளுக்கு எக்ஸோட வேல்யூ தேவைனால எக்ஸை மட்டும் நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. இதை அப்படியே பெருக்குங்க. 2 12 24, 3 கீழே வந்துடும். இந்த எக்ஸ் இங்கே வந்துருச்சு. 24 3ஆல் வகுத்தோன்னா 8 3 24. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா எக்ஸோட வேல்யூ 8. 8 ஆப்ஷனில் எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஆப்ஷன் ஏல இருக்குது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், குமார் என்பவர் வீட்டருகில் உள்ள செங்கோண முக்கோண விளையாட்டுத் திடலில் விளையாடி கொண்டிருந்தான். அதில் இரண்டு சிறிய பக்கங்கள் முறையே 0.7 மீட்டர், 2.4 மீட்டர் எனில் மூன்றாவது பக்கத்தை காண்க. ஓகேங்களா? குமார்ன்றவர் வீட்டருகில் உள்ள செங்கோண முக்கோண விளையாட்டு திடல் இருக்குது, அதில் விளையாடி கொண்டிருந்தான்னு சொல்லியிருக்காங்க. அதில் ரெண்டு பக்க அளவுகள், சிறிய பக்க அளவுகள் கொடுத்துட்டாங்க. அந்த செங்கோண முக்கோணத்தின் ரெண்டு பக்க அளவுகள் எவ்வளோ எவ்வளோ மீட்டரில் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 0.7 மீட்டர், 2.4 மீட்டர்னு இருக்குது. மூன்றாவது பக்கத்தை கேட்குறாங்க. இது எதை வச்சு யூஸ் பண்ணி போடணும் அப்படின்னா செங்கோண முக்கோணம்னு எடுத்துட்டாலே பிதாகரஸ் தேற்றப்படி தான் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இந்த செங்கோண முக்கோணம் நான் போட்டுட்டேன். அதில் ரெண்டு சிறிய பக்கங்கள் எதுனா இது கர்ணம்னு சொல்லுவாங்க. ஏசின்றது கர்ணம். ஏபிசி நான் குறிச்சிருக்கேன் செங்கோண முக்கோணத்துக்கு. செங்கோணம்னா இப்படி நேராக ஸ்ட்ரெயிட்டாக போடுறது தான். ஓகேங்களா? இதுதான் செங்கோண முக்கோணம். ஏபி பிசி இது ரெண்டுமே வந்து மிகச்சிறிய அளவு. இது ரெண்டு அளவு விட பெரிய அளவு எதுவாக இருக்குன்னா இந்த பக்கம் தான். ஏசியோட அளவு தான். இதை கர்ணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ இதனுடைய பக்க அளவு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இதில் ஒரு பக்க அளவு 0.7 மீட்டர், இன்னொரு பக்க அளவு 2.4 மீட்டர். இப்போ பிதாகரஸ் தேற்றம்னா என்ன அப்படின்னா இரண்டு பக்க அளவுகளின் வர்க்கங்களின் கூடுதல். இரண்டு சிறிய பக்கங்கள் இருக்கு இல்லையா, அந்த பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதல் வந்து இரண்டு பக்க அளவுகளின் வர்க்கங்களின் கூடுதல் மூன்றாவது பக்க அளவின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதான் வந்து பிதாகரஸ் தேற்றம். இந்த ரெண்டு பக்க அளவுகளை ஸ்கொயர் பண்ணணும். அது எதுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னா இந்த நீட்டு பக்கம் பெரிய பக்கம் இருக்கு இல்லையா, அந்த வேல்யூவை ஸ்கொயர் பண்ணால் அதுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க பிதாகரஸ் தேற்றம். ஓகேங்களா? அதை நம்ம ஃபார்முலாவில் எப்படி எழுதணும் அப்படின்னா சிஏ ஸ்கொயர், இதான் சிஏ, இதான் பெரிய பக்கம் சிஏ, அதை ஸ்கொயர் பண்ணணும். வர்க்கம் அப்படின்னா ஸ்கொயர் பண்ணுறது. இது வந்து எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்? CA square equal to AB square plus BC square. இது ரெண்டுத்தையும் வர்க்கப்படுத்தி அதன் கூடுதலுக்கு சமமாக இருக்குமா அந்த பெரிய பக்க அளவுகளின் வர்க்கங்களின் கூடுதல். ஓகேங்களா? அப்போ CA square equal to AB square. ஏபியோட value உங்களுக்கு தெரியும் 0.7 இந்த இடத்துல போடணும். பிசியோட வேல்யூ 2.4 இந்த இடத்துல போடணும். மேலே ஸ்கொயர் பண்ணிக்கணும். ஓகேங்களா? 0.7 ஸ்கொயர் பண்ணால் 0.49, 2.4 ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா 5.76. இந்த இடத்துல ஸ்கொயர் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், இதை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா?
அடுத்து 0.49ஐயும் 5.76ஐயும் கூட்டுங்க. நடுவில் கூட்டலில் தான் இருக்குது. கூட்டணுன்னா என்ன கிடைக்குன்னா அதை போட்டிருக்கோம் பாருங்கள், 6.25 கிடைக்குது. நம்மளுக்கு என்ன தேவை? சிஏவோட வேல்யூ தான். அதில் சிஏ ஸ்கொயர் இருக்குது. இப்போ ஸ்கொயர் அந்த பக்கம் கொண்டு போயிட்டோம் அப்படின்னா ரூட்டாக மாறிடும். ஓகேங்களா? இப்போ 6.25, நீங்கள் அந்த புள்ளியை விட்டுட்டு அந்த நம்பரை மட்டும் பாருங்கள். 625. 625க்கு ரூட் எடுத்தால் என்ன வரும் அப்படின்னா 25 வரும். அங்கே 2 டிஜிட் தள்ளி புள்ளி இருக்கனால இங்கே நம்ம ரூட் எடுத்துட்டோம் அப்படின்னா 1 டிஜிட் தள்ளி நீங்கள் புள்ளி வச்சுக்கலாம். 2.5 தான், 2.5 மீட்டர் தான் ஆன்சர். ஓகேங்களா? அப்போ இந்த பெரிய பக்கத்தின் அளவு 2.5 மீட்டர். ஓகேங்களா? இந்த ரெண்டு பக்கம் அளவை விட அது அதிகமாக இருக்குது பாருங்கள். இது 2.4 தான், இது 0.7. இந்த பக்கம் அளவு அதிகமாக இருக்கும். 2.5 மீட்டர் தான் நம்மளுக்கு ஆன்சர் வந்திருக்கு. ஆன்சர் வந்து ஆப்ஷனில் எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். ஆப்ஷன் பியில் இருக்குது. ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? இந்த 3 சம்மில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you friends.